வணக்கங்க. முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு நீங்கள் வந்து கூகுள் சர்ச்சில் போட்டு பார்த்தீங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் இன்றைக்கி பார்க்குறதுங்க ஒரு காராம்பசு கிடாரிங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா பதினாலு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல ஜெட் பிளாக் நேரத்தில் இருக்குதுங்க. நல்ல கூர்மையான திமிழ் அமைப்புங்க. இன்று தான் வந்து இறங்குச்சிங்க. வந்தோடனே வீடியோ எடுக்கிறனால கொஞ்சம் வயிறு நம்பாமல் இருக்குதுங்க. மற்றபடி தெளிவான காங்கேயம் பதினாலு மாதங்களான ஜெட் பிளாக் மறை வெள்ளை புள்ளி இல்லாத ஒரு காராம்பசு கிடாரிங்க. நல்ல குணம், நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பில் வந்து சேருங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மறை வெள்ளை புள்ளி எதுவும் இல்லைங்க. குவாலிட்டியான காராம்பசு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக லோ பட்ஜெட்டில் வேணும், மறை வெள்ளை புள்ளி இல்லாமல் வேணும், சுழி சுத்தமாக வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நம்ம பண்ணைக்கு எப்போ வேணாலும் நேரில் வரலாமுங்க. ஃபோன் பண்ணிட்டு வரலாம், வெளிச்சத்தில் வரலாம். வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாம். மாடுகள் கன்றுகள் தொடர்பாக என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எங்களுக்குள்ள அனுபவங்களின் அடிப்படையில் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கண்டிப்பாக உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு எப்போவுமே தயாராக இருக்கிறவங்க. வெளிச்சத்தில் வந்து பாருங்கள், எல்லா மாடு கன்றுகளையும் நீங்கள் வந்து ஓட்டி பாருங்கள், அவிழ்த்து பாருங்கள், சுழி பல்லெல்லாம் செக் பண்ணுங்கள். திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகை மூலமாக பாதுகாப்பாக நம்ம அனுப்பி உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. முகரம் மாற்றிருக்கிறோம், கொம்பு கட்டி போட்டு வச்சுருக்கிறவங்க, வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கீரி எல்லாம் புதுசு போட்டு தான் அனுப்புகிறோம். பாதுகாப்பாக உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் மீதி தொகை கொடுக்கலாம். தரமான ஒரு காராம்பசு கிடாரி விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய். வயது பதினாலு மாதங்கள்ங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வெயில் சுறுசுறுப்பாக இல்லைங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வைக்கோலோ சோளத்தட்டோ ஒரு பத்து மணி வரைக்கும் ரெண்டு தடவை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணீர் வைப்போங்க. வீடியோ முன்னாடியே எடுத்ததுனால நம்ம வந்து வயிறு நம்பாமல் இருக்குதுங்க. ஆனால் கண் குவாலிட்டியான கண், மறை வெள்ளை புள்ளி இல்லாத கண்ணுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க. ஆறு பல்லுங்க, ஒன்பது மாதம் சினைங்க, ரெட்சிந்தி மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஒரு நாளினுடைய கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு போக ஐந்து லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. இந்த வீடியோ வந்து எடுத்து பத்து நாள் ஆச்சுங்க. மாடு இன்றைக்கி நல்லா மடி வந்துருச்சுங்க. நல்லா ஒரு அதிகபட்சம் ஒரு பத்து நாளில் கன்று போடுற தரத்தில் இருக்குதுங்க. ரெண்டாம் நீத்துங்க, ஆறு பல்லுங்க, ஒன்பது மாதம் சினையில் இருக்கக்கூடிய ரெட் சிந்தி சினை மாடு. கறவை வந்து ரெண்டு ரெண்டரை அஞ்சு லிட்டர் வரைக்கும் கறக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. பால் தேவைக்காக இளம் மாடாக தேடிட்டு இருக்கிறவங்க, நல்ல உடல் அமைப்பில் வேணும், நல்ல மடியால் சுத்தத்தில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். தலையீத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலரை லிட்டர் வரைக்கும் கறந்த மாடுங்க. இந்த ஈத்து ஒரு அஞ்சு லிட்டர் வரைக்கும் கறக்கும். குவாலிட்டியான மாடு. விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. கன்றுக்கான வயது இருபது நாட்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல மாட்டுக்கு பிறந்த கூறுவாரான கன்று. காதுகள் பார்த்திங்கன்னா நல்ல வெத்தலை காதுகளாக, சிறு காதுகளாக. கன்றினுடைய முகம் பார்த்திங்கன்னா ஒரு ஜான் முகத்தில் இருக்கக்கூடிய தெளிவான ஒரு காங்கேயம் மயிலை காளை கன்று. விற்பனை விலை ஆறாயிரம் ரூபாய். உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, கண்டிப்பாக பால் கொடுத்து வளர்க்க முடியும், ஒரு மூன்று மாதங்களுக்கு பால் ஊட்ட வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். கண்டிப்பாக ஒரு முப்பது நாளுக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம் செய்யுங்க. ஆறு மாதத்துக்கு அப்புறம் அறுபது நாட்களுக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம் செய்யுங்க. அதை செஞ்சுட்டு வந்தீங்கனாலே கன்று இளைக்காது, நல்ல தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. குவாலிட்டியான காங்கேயம் மயிலை காளை கன்று, சுழி சுத்தம், விற்பனை விலை ஆறாயிரம் ரூபாய்ங்க. குடல் புழு நீக்கமும் பால் இரண்டு நேரம் கரெக்டாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்ல சூட்டிப்பான காளைக்கண்ணாக வருங்க. தாய்மாடு நல்ல சூட்டிப்பான மாடு, கண்ணும் பார்த்தீங்கன்னா நல்ல வெரசான காளை கண்ணுங்க. நேரில் வர்றவங்க எப்போ வேணாலும் வரலாம். ஃபோன் பண்ணுறவங்களும் மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னு நினச்சிங்கனாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிட்டிங்கன்னா தான் அந்த மாடோ கண்ணோ நாங்கள் வேறு ஒருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியுங்க. காலம் தாழ்ந்து நீங்கள் எங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லும்போது அந்த மாடோ கண்ணோ நாங்கள் மறுபதிவாக போட்டு விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. அதனால தான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே விளக்கத்தை தெளிவாக சொல்லி நம்ம வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே வர்றதுக்கான காரணமும் இதுதானுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காராம்பசு கிடாரிங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா பதினாலு மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஜெட் பிளாக்ல இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. பதினாலு மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கிடாரி, கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. நல்ல டை பிளாக் நிறங்க. மூக்குத்தி இருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் காராம்பசு வேணும், நல்ல ஒரு ஜெட் பிளாக்ல வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். வீட்டில் ஒரு காராம்பசுன்னு ஒன்று இருந்தாலே நமக்கு வர்ற தீமைகளை அது தடுத்துரும், இல்லை அதை எடுத்துக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக நம்பப்படுதுங்க. அதனால தான் வீட்டு வாசலில் நிறைய பேர் வந்து காராம்பசு மாடு வச்சுருக்காங்க. உங்களுக்கு அது மாதிரி லோ பட்ஜெட்டில் மறை வெள்ளைப்புள்ளி இல்லாமல் சந்தை மதிப்பில் ஒரு காராம்பசு வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க எப்போ வேணாலும் வாங்க. வீடியோ பார்க்குறவங்களும் புக் பண்ணிக்கலாமுங்க. ஜாயிண்ட் வார்டு அமையிறதுக்கு ரெண்டு நாள் நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்கி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல மடிகால் சுத்தமும் நல்ல குணமும் இருக்கக்கூடிய நாலாவது ஈத்து மயிலை மாடுங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஒன்பது மாதம் சினைங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு நாலரை லிட்டர் வரைக்கும் கறந்துக்கலாமுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல குணமான மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நாலாநீத்து பெருங்கூட்டு மயிலை மாடு, ஒன்பது மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ரெண்டரை ரெண்டு கறக்கும். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று போட்டுருங்க. இந்த வீடியோ எடுத்து நாலஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி மடி நல்லா வந்துருச்சு. தவிடு தண்ணி எவ்வளோ வச்சிங்கனாலும் குடிக்குங்க. அந்தளவுக்கு மாடு குவாலிட்டியான மாடு. விலை நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்த்து புக் பண்ணிக்கிறவங்களும் பண்ணிக்கலாமுங்க. காங்கேயங்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. இதில் மாற்றம் வந்தால் கன்று போட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வேறு மாடு வேணுன்னா கண்டிப்பாக மாற்றி கொடுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் மாடுகள் பார்க்குறதுக்கு முன்னாடி கால்நடை தீவனங்கள் விற்பனை வந்து நம்ம வந்து நாள்தோறும் விற்பனை பதிவில் சொல்லிட்டு வர்றோம். மாதத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, வெவ்வேறு இடங்களில் எடுக்கிறீங்கன்னா நம்மளுடைய தீவனத்தை ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள். ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு நூற்று நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் நம்மளுடைய வாகனங்கள் டெலிவரி வந்துட்டு இருக்குதுங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கோவை மாவட்டம் வந்துட்டுருக்குதுங்க, திருப்பூர் மாவட்டம் வருதுங்க, சேலம் மாவட்டம் வருது, நாமக்கல் மாவட்டம் வருதுங்க, கரூர் மாவட்டம் வருதுங்க. சேலமில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட பகுதிகள் வரைக்கும் வருதுங்க. நாமக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா முசிறி அது வரைக்கும் நம்ம வண்டி வந்துட்டுருக்குதுங்க. துறையூர் வருதுங்க. இந்த சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கிறவங்க உங்களுக்கு கால்நடை தீவனங்கள் தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள். இரண்டு விதமான தீவனங்கள், ஒன்று ஈரப்பதமிக்கம் தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருது. இரண்டு தீவனங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூற்றம்பது கிலோமீட்டர் வரைக்குமே நம்ம எந்த சார்ஜும் பண்ணுறது இல்லைங்க. டெலிவரி காஸ்ட்னு எதுவும் வாங்குறதில்ல. ஒரு ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ வந்து ஐநூற்றம்பது, வர தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நூறுங்க. இதே விலைக்கு டெலிவரிங்க. அடுத்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க காங்கேயம் மயிலை மாடுங்க. இன்று காலை பிறந்த கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து தலையீத்தில் ஒன்றையும் காலும் ஒன்றையும் கறந்துருக்குங்க. இப்போ நம்ம சீம்பால் வந்து காலையில் கறக்கிறோம், நுரையோட ஒரு ரெண்டு லிட்டர் பால் வந்ததுங்க. ரொம்ப பொறுமையான மாடு, லோக்கல்லே இருந்த மாடுங்க. பெரியவங்க தான் கறந்துட்டு இருந்தாங்க. நல்ல நரம்பு தாரை, நல்ல உடசலும் இருக்குதுங்க மாடு. ரெண்டாம் நீத்துங்க, பல்லு ஆறு பல்லுலேருந்து கடை பல்லுங்க. இன்று காலை இனி கிடாரி கண்ணோட இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். குணவனமான காங்கை மாடு வேணும், கிடாரி கண்ணோட வேணும், இளம் பொருளாக வேணும், கால் அணைக்காமல் வேணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரியும் ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வந்து கறந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ரெண்டு நேரம் வந்து கூட பீச் பார்த்து நீங்கள் கொண்டு போகலாம். ஈத்து ரெண்டாம் ஈத்து, கண்ணு கிடாரி கண்ணு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். தலையீத்தில் ஒன்றையும் காலும் ஒன்றையும் கறந்துருக்குது. இந்த ஈத்து நல்லா பக்குவமாக பண்ணும் பட்சத்தில் ரெண்டு ஒன்றைக்கும் குறையில்லாமல் கறக்கும். விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. மறக்காமல் வர்றவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க. பால் கறந்து பார்க்கணும் அப்படின்னா மாலை வந்து மூன்றையிலேருந்து ஐந்து மணிக்குள்ளே கறப்போங்க. ஏன்னா மழைக்காலமாக இருக்கிறனால கொஞ்சம் மழை வர மாதிரி இருந்தால் முன்னாடி கறப்பாங்க, இல்லைன்னா கொஞ்சம் தாமதமாக கறப்பாங்க. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறரைலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே கறப்பாங்க. இந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் வந்து கறந்து பார்த்தும் தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. தெளிவான மாடு, விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக விற்பனைக்கு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்தியும் சாகிவாலும் கிராஸுங்க. ரெண்டாம் நீத்துங்க. கன்று போட்டு பதினஞ்சு நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஒருத்தர் வந்து பிடிச்சிட்டு தான் பால் கறக்கணுங்க. நல்ல குணமான மாடு. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மூணு ஒரு ஏழு லிட்டர் பால் வருங்க. ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டு நம்ம பாட்டுக்கு தெளிவாக கால் அணைக்காமல் கறக்கலாம். பால் தேவைக்காக வாங்குறவங்க இல்லை மெஷின் கறவைக்கு க இப்போ நல்லா நிற்குங்க. கிட்டியில் போட்டு கறக்கிறதுக்கும் நல்லா நிற்கும். லோ பட்ஜெட்டில் ஒரு ஏழு லிட்டர் கறவையில் கால் அணைக்காமல் ஒருத்தர் மட்டும் பிடிச்சிட்டு கறக்கிற மாதிரி ரெண்டாம் நீத்து மாடு சுழி சுத்தமாக, கண்ணு மாடு ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பால் தேவைக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, ரெட் சிந்தியும் சாகிவாலும் கிராஸு, கண்ணு காலை கண்ணு, கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே கறந்துக்கலாமுங்க. ஒருத்தர் முன்னால் நின்று பிடிச்சிக்கிட்டு நம்ம பாட்டு கால் அணைக்காமல் கறந்துக்க முடியும். விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்து வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க. நம்ம நேற்றைய பதிவில் வந்து பால் கறக்காமல் போட்டிருந்தோங்க. நாலா நீத்து ஒரு குறுங்கால் மாடு, கன்று வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி நாள் ஆன காலக்கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்று, ரெண்டரை லிட்டர் பால் தெளிவாக பீச்ச முடியும். ரொம்ப குணமான மாடுங்க. முதல் முறை வாங்குறவங்க, கால் அணைக்காமல் கறக்கணும்னு எதிர்பார்க்குறவங்க சுழி சுத்தமான மாடாக ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. கண் அருமையான கன்று, மயில கன்று, காலை கண்ணுங்க. பால் வற்றும் போது பத்து டு குறைஞ்சபட்சம் பத்தாயிரம், அதிகபட்சம் பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்கும். மாட்டை சந்தையில் கொண்டு போய் விற்றாலும் குறைஞ்சபட்சம் பதினேழு, அறுபது பட்ச அதிகபட்சம் ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் விற்கலாமுங்க. பாலை கறந்துட்டு விற்றாலும் நஷ்டம் போகாத விலையில் ஒரு கன்று மாடு கால் அணைக்காமல் கறக்கிற மாதிரி சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான உடசலான மாடுகளை நம்ம வந்து கரெக்டான அடர் தீவனம் கொடுத்து, பருத்தி கொட்டையும் கடலை புண்ணாக்கும் கரெக்டாக கொடுத்து மாட்டை வந்து தயார் பண்ணி அடையாளம் தெரியாத அளவுக்கு உடலோட மாற்றத்தை பண்ணியிருக்கிறோங்க. உடசலாக இருக்கிறது ஒரு பெரிய சிரமம் கிடையாதுங்க. அதை நல்லா பக்குவம் பண்ணோம்னா நல்லா ஒரு மூணு மாதத்தில் தெளிவாக வந்துடும். கண் அருமையான கன்று, காலை கன்று, கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடு. விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாமுங்க. மறக்காமல் நம்மளுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டா, யூடியூப் எல்லாத்துலேயுமே சிவகிரி கேட்டில் ஃபார்ம்கள் தான் நேமில் இருக்குங்க. நம்ம பேஜையும் நம்ம சேனலையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.